ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பணப்பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. என் செல்லமே, மகிழ்ச்சியான செய்திகள் உன்னை தேடி வரும். பிரிந்த நட்புகள் சேரும் நேரம் வந்துவிட்டது. இன்பமான செய்திகளை பகிர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் முகத்தில் படிந்துள்ள இருண்ட கவலை கோடுகள் மறையும். எதிர்பாராத பல ஆச்சரியங்கள் உனது வாழ்க்கை துணை உனக்கு தருவார்கள். அன்பும் மகிழ்ச்சியும் உனது வீட்டில் நிறைந்திருக்கும். சில மாதங்களுக்கு முன் நீ ஒரு விஷயத்தில் கண்ணீர் சிந்தினாய். ஆனால் அதையே நான் புன்னகையாக மாற்றிவிட்டேன். அப்போது அது நீ நினைத்தது வேறு, இப்போது நடந்தது வேறு. உன்னுடைய நேற்றைய பிரார்த்தனையில் வெளியில் சொல்ல முடியாத சோகம் இருந்தது. நிச்சயமாக அதை எல்லாவற்றையும் இந்த சாயப்பா சரி செய்வேன் என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ நிச்சயமாக அவரை முழுமையாக நம்ப வேண்டும். ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத்தருவார். புரிகிறதா என் செல்லமே? சில இடங்களில் சில விஷயங்களில் நீ தீவிரம் காட்டுவாய். ஆனால் நீ நினைத்தது போல் உன்னால் அதில் வெற்றி பெற முடியாமல் தவிப்பாய். ஆனால் சில நேரம் நீ ஒன்றும் செய்யாமல் மனதை அமைதிப்படுத்தி நீ காத்திருந்துள்ளாய். அப்போது நீ நினைத்ததை விட சிறப்பாக அது நடந்து முடிவதை பார்த்துள்ளாய். எனவே உனது தீவிரத்தை கைவிடு, கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் செல்லமே. ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என்னுடைய மந்திரத்தை உன்னால் முடிந்த அளவு தியானம் செய்ய முயற்சி செய். மனதில் அமைதி நிரம்ப நிரம்ப நடப்பது எல்லாம் சரியாக நடக்கும் என் செல்லமே. சாயப்பா, நீங்கள் வந்த பிறகு என் வாழ்க்கையில் எண்ணத்தை ஒரு நல்ல முன்னேற்றம், மனதில் ஒரு அமைதி கிடைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அது மட்டும் போதுமா? வாழ வருமானமும் தேவை அல்லவா என்று நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ நல்ல எண்ணங்களுடன் எதிலிருந்து வருமானம், எப்படிப்பட்ட வருமானம் உனக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ அது உன்னிடம் கண்டிப்பாக வரும். அடைக்கவே முடியாதா என்று இந்த கடனை என்று கலங்கியவர்களுக்கும் அதனை அடைக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு வரும் என் செல்லமே. சகலமும் தரும். நிச்சயமாக என்னுடைய சாய் சத்சரிதத்தை மனதார படி. உனக்கு தேவையான செல்வத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் நிச்சயமாக. மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே.
சாயப்பா, நீங்கள் என்னுடைய இல்லத்திற்கு வந்து விட்டீர்கள். நீங்கள் வந்தவுடனே என் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. நித்தமும் நிச்சயமும் உங்களுக்கு நான் பணிவிடை செய்து வந்துதான் இருக்கிறேன். அபிஷேகம் பண்ணி உன் மனதை குளிர வைத்து கொண்டிருக்கிறேன். மனிதர்களில் இரண்டு வகை, ஒன்று நல்லவர், மற்றொன்று கெட்டவர். நல்லவர்கள் போல் நடிப்பவர்கள் இங்கு அதிகம். நல்லவர்களுக்கு சோதனையும் வேதனையும் அதிகம். கெட்டவர்களுக்கு வசதியும் வாய்ப்பும் அதிகம். நீதான் சாயப்பா நல்லவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று என்னிடம் மனதார வேண்டுகிறாய். நிச்சயமாக அதன்படி செய்து தருவேன் என் செல்லமே. பிறகு நீ நான் என்ன செய்யப் போகிறேன் என்று எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும், நான் என்ன தவறிழைத்தேன் சாயி என்று கலங்குகிறாய். கலங்க வேண்டாம். ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்களை எல்லாம் குறைந்து இனி நல்லதொரு பலன்களை ஒவ்வொன்றாக கிடைக்கும். நிச்சயமாக உனக்கான வாழ்க்கை மாறும் என் செல்லமே. ஆகவே உன் மனபாரத்தை இந்த சாய்பாபாவின் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன். நம்பிக்கையுடன் இரு. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி எல்லாம் நான் கொடுத்தது என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. உனக்காக இனி நான் என்ன செய்யப் போகிறேன் தெரியுமா? கவலைப்படாதே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நல்லதொரு பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். நிச்சயமாக உனது வாழ்க்கை மாறும் என் செல்லமே. சில சமயங்களில் எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. நினைவில் நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. கண் இமையை மூடி திறக்கின்ற நேரத்திலும் இந்த சாய்பாபாவின் உதவி வரலாம். ஆகவே எனது திருக்கரங்கள் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாது என் செல்லமே. நிச்சயமாக உன்னை பாதுகாக்கும். உன் செயல்களில் உள்ள நேர்மைக்கான பரிசு இந்த வாழ்க்கை. உனக்கு தரவில்லை என்று வருந்தினாய் அல்லவா? அதை நான் உனக்கு தரப்போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. எப்போது உன் மனம் கவலையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாக இருக்கிறதோ அப்போது அது உன் கையில் வந்து சேரும். அது உனக்கான பரிசை நான் உருவாக்கி விட்டேன். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் நீ நன்றாக இருப்பாய். இனி நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாக தொடங்கும் அமையும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் பொறுப்புடன் நீ பயணிக்க தொடங்கினால் நீ வைரமாக ஜொலிப்பாய். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. ஏனென்றால் இந்த சாயப்பா மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன்வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக உன் சாய்பாபாவின் ஆசையுடன் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியாக நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய். தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக இந்த சாயப்பா நான் வருவேன். ஆகவே உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். வேறு எவரையும் உனக்கு தீங்கு செய்ய விடாமல் இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இதோ உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். சோர்ந்து போய்விடாதே என் செல்லமே. நிம்மதியாக சந்தோஷமாக இரு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கத்தான் போகிறது நிச்சயமாக. ஆம், உன்னுடைய பணப்பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேட்டுவிட்டாய். நிச்சயமாக பலிக்கும், நடக்கும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.